வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நோய் சம்மந்தப்பட்ட சில கேள்விகள் உங்களுக்கு கேட்கலாம்னு இருக்கேன் ஐயா.
கண்டிப்பா கேட்கலாங்கய்யா.
எந்த மாதிரியான கிரகச்சேர்க்கை ஏற்பட்டாக்க கண் நோய் ஏற்படுங்க ஐயா?
வணக்கம் ஐயா. அதாவது கண் நோய் ஏற்படுவதற்கு கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, அதாவது ஒளி கிரகங்களான சூரியன், சந்திரன், இந்த இரண்டு கிரகங்கள் தான் ஒளி கிரகங்கள்னு நம்ம சொல்றோம். நம்ம கண்கள் இரண்டும் அந்த சூரியனும் சந்திரனுடைய ஆதிக்கத்துல தான் வருது. இதுல யாருக்கெல்லாம் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும்னா, சூரியன் சந்திரன் இரண்டு கிரகங்களுமே பாதிக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்துல இரண்டு கண்களும் பாதிக்கப்படும். இதுல வலது கண் சூரியன்னு சொல்லுவோம், இடது கண் சந்திரன்னு சொல்லுவோம். இப்ப சூரியன் பாதிக்கப்படுது அப்படின்னா வலது கண்ணுல பிரச்சனைகள் ஏற்படும். இதை நம்ம டிகிரி வைஸ்ல நம்ம நிறைய பார்க்கலாம். இப்ப இப்பவே எல்லாத்தையும் சொன்னோம் அப்படின்னா ஒரு மாதிரி குழப்பம் வந்துடும். பொதுவா பாதிப்புன்னு எடுத்துக்கலாம். இப்ப சூரியன் வந்து ஒரு பாவ கிரகத்தோடையோ அல்லது ராகு கேதுவோடையோ இணைந்து இருக்கு அப்படின்னா வலது கண்ணுல பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி சந்திரன் வந்து பாவ கிரகங்களோடையோ அல்லது சந்திரனே பலம் இழக்குது அப்படின்னா இடது கண்ணுல பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, ஆஹ் அதாவது கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நீர் அழுத்தம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. நவ கிரகங்களுமே வந்து அந்த கண்ணுக்கு உண்டான அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு தான் இருக்கு. இப்ப புதன்கிறது இந்த கண்ணுல இருந்து மூளைக்கு போகக்கூடிய நரம்புகளை சுட்டி காட்டும். நீங்க பார்த்த உடனே ஒரு விஷயத்தை வந்து மூளைக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கிறது அந்த புதன் தான். கண்டவுடன் காதல்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு காரணம் புதன் தான். காதல் கிரகம் புதன். நம்ம ஒண்ணு பார்த்த உடனே உடனே அடுத்த மில்லி செகண்ட்ல மூளைக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை அந்த புதன் தான் செய்யுது. அப்போ புதன் வந்து கொஞ்சம் வலிமை குறைவா இருக்கு அப்படின்னா எல்லாத்துலயுமே இந்த மனப்பாடம் பண்றாங்க இல்லையா, பிள்ளைங்க படிக்கிறாங்க இல்லையா, அந்த விஷயத்துலயும் கொஞ்சம் மந்தமா இருக்கும். மனப்பாடம் பண்றதுல படிச்சேன் எனக்கு மண்டையிலேயே ஏறல அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் புதனுடைய பாதிப்பு, இந்த நரம்புல பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஐபால், குரு வந்து கொஞ்சம் பாதிப்படைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஐபால்ல தொந்தரவு வரும். உருவம் பெருசா தெரியுது, சின்னதா தெரியுது. இந்த மாதிரி நவ கிரகங்களுமே இந்த கண்ணுக்குள்ள ஒவ்வொரு வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்கு. பொதுவா இந்த கிட்ட பார்வை தூர பார்வையை பொறுத்த வரைக்கும் சூரியனும் சந்திரனும் பலம் இழந்தால் இந்த கிட்ட பார்வை தூர பார்வை பார்வை கோளாறுகள் ஏற்படும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க.
நன்றிங்க ஐயா.